கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்கிறேன், எந்த ஊழியரையும் மேன்மைப்படுத்த வேண்டாம், கனப்படுத்துங்கள், அது கனம் கொடுங்கள். ஆனா மேன்மைப்படுத்தி பேச வேண்டாம். எங்க ஊழியக்காரர் நல்லவர், மற்ற ஊழியக்காரர் சரியில்லை என்று இதை பேச வேண்டாம். இது பிசாசு உங்களை தீட்டுப்படுத்துகிற காரியம். பிசாசனுடைய வேலை அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக, அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாக, ஊழியர்களுக்கு விரோதமாக, விசுவாசிகளுக்கு விரோதமாக பேச வைத்து அவர்களை தீட்டுப்படுத்துகிற வேலை அவன். இது எனக்கு ஆவியானவர் உணர்த்தினார். இது ஏன் இப்போது நான் இதை பேசுகிறேன் என்றால், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக பிசாசு அநேக கிறிஸ்தவர்களை பயன்படுத்த விரும்புகிறான். ஒளியின் தூதன் வேஷத்தை தரித்துக் கொண்டு அநேக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிறான். பெரிய பெரிய ஊழியர்களை வஞ்சிப்பான். பேதுருவை பிசாசு வஞ்சித்தான். இயேசு கிறிஸ்து அதை அறிந்து கொண்டு அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னான். ஏன் பேதுருவை தெரிந்து கொண்டான் பிசாசு? பிசாசுக்கு தெரியும், பேதுரு 12 அப்போஸ்தலர்களுக்கு இவர்தான் தலைவராக ஆக போறார், இவர் மீதுதான் இயேசு சபையை கட்ட போறார், இவர் சொன்னால் இயேசு கேட்பார் என்று பிசாசு நினைத்தான். ஆனால் அவள் நினைத்தது ஆண்டவர் அறிந்து கொண்டார். ஆவில அறிந்து பிசாசனுடைய தந்திரத்தை முறியடித்தார். அப்பாலே போ சாத்தானே, மனுஷன் தேவனுக்கு ஏற்றவாய் சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவாய் சிந்திக்கிறாய். பேதுருவை கடிந்து கொண்டார். ஆவியானவர் எனக்கு இதை உணர்த்தினார். 2010ஆம் ஆண்டு ஏன் பேதுருவை பிடித்தான் பிசாசு? இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளை கர்த்தர் பிசாசன் பயன்படுத்துவான். அவர்களுக்கு இடம் கொடுப்பார்கள். எப்படி இடம் கொடுப்பார்கள்? பணாசை, பொருளாசை, இதன் மித்தமாக அவன் உள்ளே நுழைவான். அது மாத்திரமல்ல, பெருமை, அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது, அதன் மூலியமாக பெருமை. இந்த மூன்று காரியத்துல பிசாசு அவர்களை பயன்படுத்துவான். அதை நம்பி அநேகர் மோசம் போவார்கள், வஞ்சிக்கப்படுவார்கள், ஏமாற்றப்படுவார்கள். நான் பல இடங்களுக்கு சென்று வருகிறேன், இந்தியா முழுவதிலும். வட மாநிலத்தில் ஒரு மிஷினரியாக ஊழியம் செய்து கொண்டு வருகிறேன். பல சபைகளுக்கு சென்று வருகிறேன். பல இடத்துல பல மக்களை சந்திக்கிறேன், பல கிறிஸ்தவர்களை சந்திக்கிறேன். பெரிய பெரிய சபைகளுக்கு செல்கிறார்கள், ஆனால் சுகம் பெற முடியல, விடுதலை பெற முடியல, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை அவர்கள் வாழ்க்கையில. காரணம் ஏன்? அவர்கள் யாரை நம்புகிறார்கள் என்றால் ஊழியர்கள் மீது நம்பிக்கை, தேவன் மீது நம்பிக்கை இல்லை, மனிதர்கள் மீது நம்பிக்கை. என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் ஜவஹர் சாமுவேல் ஐயா என்னிடத்துல ஒரு வார்த்தை சொன்னார். 2023ஆம் ஆண்டு, மகனே, என் பெயரை நீ எடுக்க வேண்டாம், அப்பா பேரை எடுத்துக்கோ, ஏசப்பா தான் உனக்கு எல்லாமே என்று சொன்னார்.
அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, அப்போஸ்தலர், எத்தனையோ நபர்களை உயிரோடு எழுப்பினவர், எத்தனையோ குஷ்டரோகங்களை சுத்தம் பண்ணின மனுஷன், தெய்வ மனுஷன், தேவனுடைய தீர்க்கதரிசி. எத்தனையோ உபத்திரங்கள், பாடுகள், கண்ணீர் அவர் வாழ்க்கையில வந்தும் அவர் தன்னை உயர்த்தவில்லை. இன்னும் அவர் இன்னும் ஒரு குழந்தை போல வருகிற ஜனங்களை நேசித்து அன்பு கூர்ந்து அரவணைக்கிறார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை இந்தியாவில் நான் பார்த்ததில்லை. இன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசியை சந்திப்பது மிகப்பெரிய கடினம். ஆனால் ஆவிக்குரிய தகப்பனாகிய என்னுடைய தகப்பன், ஆவிக்குரிய தகப்பன் ஜவஹர் சாமுவேல் ஐயாவை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்க முடியும். ஏன்? அவர் தேவனுடைய ஆவில, தேவனுடைய அன்பில நிரப்பப்பட்டு இருக்கிறார். அநேக ஆயிரம் ஜனங்கள் ஒவ்வொரு மாதமும் விடுதலை அடைகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சாத்தான் பல விதத்துல பல வழியில நுழைய பார்க்கிறான் சபைக்குள்ள. வெளியே ஆட்களை பயன்படுத்த மாட்டான். சபைக்குள்ள இருக்கிறவர்களை தான் சாத்தான் பயன்படுத்த இப்போது திட்டம் தீட்டுகிறான். அவன் வெளியாட்கள் அவனுக்கு தேவையில்லை. அவன் உள்ளே சபைக்குள்ளே இருக்கிறவர்களை, எந்த பலவீனமா இருக்கிறவர்களை, குறை சொல்லுகிறவர்களை, குற்றப்படுத்துகிறவர்களை பயன்படுத்த பார்க்கிறான். அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். பவுல் சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். யாக்கோபு சொல்லுகிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பேதுரு சொல்லுகிறார், எவனை விழுங்கலாம் என்று கெஞ்சுகிற சிங்கத்தை போல வகை தேடி திரிகிறான் சாத்தான் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாயை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாயின் வார்த்தையினாலே சிக்கொண்டு போவீர்கள் என்று இயேசு சொன்னார். ஆம், நம் வார்த்தையினாலே பிசாசு நம்மை பிடிக்க பார்க்கிறான். நம்முடைய வார்த்தைகளை ஜாக்கிரதையாக பேச வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பழி தீர்க்க கூடாது. நாம் பலிக்கு பலி என்று நாம் செய்யக்கூடாது. சபைகளை துன்புறுத்துகிறார்களா? துன்புறுத்தட்டும். எந்த அளவுக்கு துன்புறுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு சபைகள் பெருகும். இது நீங்கள் அமைதியா இருந்தா போதும், யுத்தம் கர்த்தர் செய்வார். ஒரு ஊழியக்காரனை கொன்றால் 7000 ஊழியக்காரர்களை கர்த்தர் எழுப்புவார். இது ஆவியானவர் என்னிடத்துல சொன்ன காரியம். எலியா ஜெபிக்கிறார், நான் ஒருவன் மாத்திரம் தான் மீதியா இருக்கிறேன் என்று சொன்ன போது கர்த்தர் சொல்கிறார், முழங்கால் பாகாலுக்கு முழங்கால் போடாத தீர்க்கதரிசி 7000 பேரை நான் மீதியாக வைத்திருக்கிறேன். அது அப்படியே புதிய ஏற்பாட்டிலே ஆவியானவர் சொன்னது, ஒரு தீர்க்கதரிசியை கொன்றால், ஒரு ஊழியரை கொன்றால் நான் 7000 ஊழியர்களை புதிதாக எழுப்புவேன் என்று சொன்னார்.
ஆம் பிரியமானவர்களே, நாம் எந்த மனுஷனோடு யுத்தம் செய்ய தேவையில்லை, எந்த மதத்தோடு நமக்கு யுத்தம் இல்லை, எந்த ஜாதியோடு நமக்கு யுத்தம் இல்லை. நம்முடைய யுத்தம் பிசாசோடு. பவுல் சொல்லுகிறார் எபேசியருக்கு எழுதின நிருபத்துல, நமக்கு மாம்சத்தோடு இரத்தத்தோடும் போராட்டம் இல்லை, வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு யுத்தம் உண்டு. அந்தரங்க லோகாதிபதிகளோடு, துரைத்தானங்களோடு, அதிகாரங்களோடு தான் நமக்கு யுத்தம். அசுத்த ஆவிகளோடு, பொல்லாத ஆவிகளோடு, இவைகளோடு தான் நம்முடைய யுத்தம் செய்ய வேண்டுமே தவிர மனிதர்களோடு அல்ல. மனிதர்களுக்கு நாம் எதிர்த்து அவர்களோடு யுத்தம் செய்ய தேவையில்லை. அவர்களும் மனிதர்கள் தான், அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். இயேசு சிலுவையிலே சொன்ன வார்த்தை, பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். ஸ்தேவான் கல்லெறியப்பட்டு மரிக்கிற நிலையில இருக்கும்போது முழங்கால் போட்டு செபிக்கிறார், பிதாவே இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதீரும். இப்படிப்பட்ட ஜெபங்களை நாம் செய்யும் போது கர்த்தர் அதற்கேற்ற பதிலை கொடுப்பார். நாம் யுத்தம் செய்யக்கூடாது, நாம் பலிக்கு பலி நாம் வாங்கக்கூடாது.